திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகின்றேன்.
நீங்கள் ஹிந்துவா? ஹிந்து மக்கள் மனம் மாறி மதம் மாறி மாற்று மதத்திற்கு செல்கிறார்கள் என்று கவலைப்படுகிறீர்களா? மதம் மாறி போனவர்கள் மீண்டும் மனம் மாறி தாய் மதம் திரும்புவார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய சிறிய செயல், முதலில் உங்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவை உணர்ந்து பாட ஒரு பாடல். இரண்டாவதாக, நீங்கள் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் இருப்பதற்கு செல்வமும் மெய்யறிவும் உங்களுக்கு அவசியம். அதற்காக இன்னொரு பாடல். இரண்டுமே இறைவனிடம் கேட்போம். கோவிலிலும் பூஜை அறையிலும் தினசரி படிப்போம். நாம் பாடுவோம். நாம் பாடுவதை பார்த்து மற்றவர்களும் பாடுவார்கள். அந்த பாட்டு எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த இரண்டு பாடல்களுடைய பொருள்களும் நமக்கு எளிதில் விளங்கும். முதல் பாடல் எளிமையாக விளங்கும். அதே போல் இரண்டாவது பாடலும் எளிமையாக விளங்கும். இரண்டாவது பாடலுக்கு மட்டும் விளக்கம் சிறிது கொடுத்து கொண்டு நேராக பாட்டுக்கு செல்வோம். நமக்கு பொன்னையும் பொருளையும் மெய் உணர்வையும் வழங்கக்கூடிய சிவபெருமான் இதன் வாயிலாக இந்த உலகத்தினுடைய இன்பத்தையும் வீட்டு பேருடைய இன்பத்தையும் நமக்கு தருகின்றான். அதன் பின் அவ் இன்பங்களை நாம் நுகரும் போது செய்கின்ற பிழைகளை பொறுத்து கொள்வான். பின்னர் பிழைகளே வராதவாறு அருள் புரிவான், நம்மளை காத்து ரட்சிப்பான். சிவபெருமான் இந்த தன்மைதான் உடையவன் என்று வரையறுத்து கூற முடியாத நம் தலைவனை, நமக்கு எளிமையாக வந்து கிடைத்த நம் பெருமானை, அன்னங்கள் தாங்கியுள்ள வயல்களை உடைய பண்ணைகளை உடைய அழகிய திருவாரூர் இறைவனை நாம் மறக்க முடியுமா? அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரு ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓருருவும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாயன் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே. பொன்னும் மெய் பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்றறி ஒன்னா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற்பழனத்தனி ஆரூரானை மறக்கலுமாமே ஆரூரானை மறக்கலுமாமே. இந்த இரண்டு பாடல்களும் சிவபெருமானுக்காக பாடியது. இந்த இரு பாடல்களும் சிறு மாற்றம் செய்து எல்லா கடவுளுக்கும் பாடலாம். ஏனெனில் எல்லா தெய்வங்களும் சிவனை வணங்கி அருள் பெற்றுள்ளனர். இந்த கடவுளுக்கு மட்டும் சிறப்பான போற்றி, தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று சிறப்பான போற்றியும் வாழ்த்தும் உள்ளது. இந்த பாடலில் ஏரூர்ந்த அந்த வார்த்தைக்கு பதிலாக மயிலேறும் செல்வனே, வன்புலி வாகனனே, சிம்ம வாகினியே என மாற்றி பாடலாம். இது சிவன் பாடல், பிள்ளையார் பாடலாகவும் அம்பாள் பாடலாகவும் முருகன் பாடலாகவும் ஏன் ஐயப்பன் பாடலாகவும் கூட நம்ம பண்ணலாம். எல்லோருக்கும் மாற்றி பாடலாம். இந்த பாடல் நமக்கும் இறைவனுக்கும் இடையே உறவை குறிப்பது. லட்சக்கணக்கான பிறவிகளில் நாம் சிவனால் பயனடைந்துள்ளோம் என்பதை உணர்த்துவது. சிவபெருமான் எல்லா விதமான உறவு முறைகளாலும் நமக்கு வந்துள்ளார். பெரிய கடவுளாக நமக்கு உறவில் முறையாக இருக்கின்றார். இரண்டாவது பாடல் நமக்கு செல்வ செழிப்பை கொடுத்து நல்ல அனுபவம் கொடுத்து நல்ல வழிகாட்டி வீடு பேறு கிடைக்கும் பாடல். இந்த மாதிரி பாடலுக்கு முக்கியமான காரணம் எனக்கு ஒரு சாமி பாட்டு கூட நல்லா தெரிஞ்சு சாமி முன்னால் மனமகிழ்ந்து பாடலையே என்ற வருத்தம் இருக்குது. நம்ம உறவினர்கள், சொந்தக்காரங்க, இல்லை தெரிஞ்சவங்க, இல்லை நம்ம நண்பர்களோடு கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இந்த ஒரு பாடலாக பாடணுன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம சொந்தக்காரங்க மதம் மாறி மாற்று மதத்துக்கு போய் அங்குள்ள பாடல்கள்லாம் நல்லா பாடுறாங்க, இணைந்து பாடுறாங்க, இறைவனை பாடுறாங்க, சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த கூட்டு பிரார்த்தனைக்கான சக்தி கிடைக்குது. ஆனால் அவங்க பாடுற அந்த பாடலை காட்டிலும் நமக்கு சிறப்பானது, பன்மடங்கு நன்மையுள்ளது, நல்ல அறிவுபூர்வமான ஆழமான கருத்துக்களை உடையது. ஆனால் இதை பாட ஆரம்பித்தோன்னா இதனுடைய பண்பு, அன்பு, இதனுடைய பொருள் விளக்கம் எல்லாம் தெரிஞ்சோம்னா கடவுளை இந்த அளவுக்கு நம்ம நேசித்து நம்ம பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத புரிவாங்க. அதனால் நம்ம எல்லோரும் சேர்ந்து பாடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த ஒரு பாட்டாவது நம்ம வீட்டில் பூஜையில் இருக்கும் போதுலையும் பாடணும். எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலுக்கு ஏற்றாப்புல அந்த வார்த்தையை மாற்றி பாடணும். எல்லாம் இறைவனை தான் குறிக்கும், எல்லாமான சிவபெருமானை தான் குறிக்கும். முருகனை கும்பிட்டாலும் அது சிவனுடைய அங்கம்தான்.
பெருமாளை கும்பிட்டாலும் சிவனுடைய அங்கம்தான், அம்பாளை கும்பிட்டாலும் சிவனுடைய அம்பாள் பாகம்தான். அதனால் எல்லாமாகவும் இருக்கக்கூடிய நம் இறைவன், எல்லாத்துக்கும் தலைமையான இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமானை தான் எல்லாம் சென்றடையும். அதனால் இந்த பிரார்த்தனைக்கான பாடலை முழுசாக தெரிஞ்சுக்கிங்க, மனமுருகி பாடுங்க. எல்லா வளமும் எல்லா செல்வமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழுங்க.